Hi, welcome to our channel. இன்னைக்கு லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் மெனு சேர்த்தே பார்க்கலாமா? ஒரே பாவக்காய் குழம்பு தான் வச்சுருந்தேன். அதோட காலையில் களி செஞ்சுட்டேன். மதியானத்துக்கு பீன்ஸ் பருப்பு உசிலி தான் பண்ணியிருந்தேன். வாங்க அந்த மெனுலாம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? பாவக்காய் குழம்புக்கு ஃபஸ்ட்டே வந்து புளி ஊற வச்சுட்டேன். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ புளி ஊற வச்சுக்கோங்க. பாவக்காய் வந்து இப்போ 2 பாவக்காவை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு, எனக்கு சீட்ஸ் பிடிக்காத நல்லா ரிமூவ் பண்ணிட்டேன். பாவக்காவை வந்து ஆஃப் சர்க்கிளாக நான் கட் பண்ணிக்கிட்டேன். சின்ன சின்ன ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ஃபுல் சர்க்கிளாக வேணாலும் கட் பண்ணிக்கோங்க, உங்களோட விருப்பம் தான். பாவக்காய் வந்து இப்போ கொஞ்சம் இந்த கசப்புத்தன்மை போகிறதுக்காக ஒரு பேனில் ஆயில் விட்டு நல்லா நம்ம வந்து வதக்கிக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் விடாமல் வதக்கிக்கங்க. நான் இன்றைக்கி எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் தான் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ முடிஞ்சளவுக்கு நல்லெண்ணெயே யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மசாலா நல்லா வதக்கி அரைச்சி வைக்க போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம், மிளகு, அப்புறம் தக்காளி, தேங்காய், இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றியே வதக்குங்க. நல்லா மையாக வதக்கிக்கிங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வரட்டும். நல்லா வதக்கிட்டு ஒரு மாதிரி மையாக அரைச்சிக்கணும். ஆறவும் நல்லா அரைச்சிக்கணும். அப்படி அரைச்சிக்கிங்கன்னா தான் குழம்பு நல்லா திக்காக கொல கொலப்பாக கிடைக்கும். டேஸ்ட்டும் சும்மா சூப்பராக இருக்கும். நல்லா அதை வதக்கிட்டு ஆறவும் நல்லா அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு இப்போ குழம்புக்கு தாளிப்பு தான் கொடுக்க போகிறோம். நல்லெண்ணெய் தான் அதுக்கும் நான் கொடுக்குறேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நான் எண்ணெய் எல்லாருமே கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு வேணால் எண்ணெய் நல்லா நிறையாவே ஊற்றிக்கங்க. கடுகு பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு, சின்ன வெங்காயம், இவ்வளோ தான் தாளிப்பு. நல்லா தாளிச்சிட்டு அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். வதங்கவும் அதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி நான் இடையிலேயே கரைச்சிட்டேன். ஊற வச்சிருந்த புளியை நல்லா அந்த இதுவும் அந்த ஓடெல்லாம் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்ச புளியை ஊற்றிட்டு இந்த புளியிலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு ரெண்டும் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். புளி பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிக்கணும். நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம வதக்கி வச்சிருக்கிற அந்த பாவக்காவை போட்டுக்கலாம். பாவக்காவை ஃபஸ்ட்டே போட்டேன். அப்போ தான் பாவக்காய் கொஞ்சம் நல்லா வேகும். அதனால் ஃபஸ்ட்டே பாவக்காவை போட்டுட்டு வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மசாலா தூள் இருக்கும்ல, அந்த மசாலா தூளும் கொஞ்சம் வந்து மிளகா பொடியும் ரெண்டும் சேர்த்து போட்டுட்டு நல்லா மூடி வச்சிட்டேன். கொஞ்சம் நேரம் பாவக்காய் நல்லா வேகட்டும். இப்போ பாவக்காய் வேகிற கேப்பில் நம்ம களி செஞ்சுக்க போகிறோம். ஆல்ரெடி களி செஞ்சுருக்க வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். ஒரு 1.75 டம்ளர் 1.5 டம்ளர் அளவுக்கு நான் வந்து இப்போது ராகி மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவை நான் கரைச்சி ஊற்றி தான் செய்ய போகிறேன். சில பேர் வந்து மாவை அப்படியே போட்டு கூட செய்வாங்க. நான் கரைச்சி ஊற்றி தான் செய்ய போகிறேன். தண்ணி வந்து 4 டம்ளர் வைக்கிறேன். 2 டம்ளர் மாவு அளவு கணக்குக்கு ஒரு 4 டம்ளர் டபுளாக வைக்கிறேன். ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மாவை கரைச்சிக்கிறேன். திருப்பி ஒரு அரை டம்ளர் அந்த பவுலை வாஷ் பண்ணி ஊற்றுறதுக்கு வேணும்ல, அதனால கரைச்சிக்கிறேன். ஒரு 1.5 டம்ளரில் கரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறோம். அந்த கேப்பில் வந்து பாவக்காய் நல்லா வேகவும் அரைச்ச மசாலாவை ஊற்றி மூடி வச்சாச்சு. நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ நம்ம வந்து இந்த மாவு கரைச்ச மாவு வந்து நல்லா தண்ணி 2 டம்ளர் கொதிக்க வச்சு அதில் உப்பு போட்டு கொதிக்கவும் இந்த மாவை ஊற்றி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். தண்ணி கண்டிப்பாக பத்தாது, இடையில தண்ணி தேவைப்படும். சைடில் வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வேகட்டும். ரொம்ப கட்டி சேரும் மாவு. நம்ம கட்டி பிடிக்க விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். தண்ணியில் கை வச்சுட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா களி நல்லா வெந்திருக்கும். வெந்துருச்சுன்னா ஒட்டாமல் இருக்கும். ஒட்டுச்சுன்னா இன்னும் வேகலைன்னு அர்த்தம். கூட ஒரு 5 நிமிஷம் வேக வைங்க. எப்படியும் களி வேகிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் ஆகும். நல்லா வெந்துடும் களி. களி நல்லா வெந்ததுக்கப்புறம் பாவக்காய் குழம்பு இறக்கும் போது கொஞ்சமாக வந்து பாவக்காய் வெந்ததுக்கப்புறம் உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் போல் விட்டுட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பராக பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு அவ்வளோ அருமையாக இருந்தது. வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக அடிக்கொருக்கா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ராகி களி வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நம்ம சாப்பாட்டில் அப்பப்போ அடிக்கொருக்கா சேர்த்துக்கணும். வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து ராகி களி சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. அதுவும் புளிக்குழம்போட சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, இந்த மாதிரி புளிக்குழம்பு, மீன் குழம்பு, இதுக்கெல்லாம் களி அவ்வளோ அருமையாக இருக்கும். லஞ்சுக்கு பாவக்காய் குழம்போட பருப்பு உசிலி தான் வச்சுருந்தேன். பருப்பு உசிலிக்கு 2 ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, சாரி 2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, இதெல்லாம் நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த பருப்பு போட்டு வெங்காயம், கொஞ்சம் தேங்காய், பூண்டு, அப்புறம் பச்சை மிளகா, சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஒரு பேனில் ஆயில் விட்டு கடுளுந்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை மட்டும் போட்டுட்டு தாளிச்சிட்டு பீன்ஸை போட்டு குட்டி குட்டியாக கட் பண்ண பீன்ஸ் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. அது வெந்ததுக்கப்புறம் இறக்கும்போது அந்த பருப்பு அரைச்சதை போட்டு கிளறிட்டு நம்ம இறக்க வேண்டியதான். எனக்கு வந்து பருப்பு கொர கொரப்பாக அரைக்க வரலை, கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் அரைச்சேன். ஆனால் கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக பருப்பு உசிலியும் ரெடி ஆயிடுச்சு. பீன்ஸ் பருப்பு உசிலி புளிக்குழம்பு காம்பினேஷன் அவ்வளோ அருமையாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. இந்த வீடியோவுக்கு அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நம்மளை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல நல்ல ரெசிபி நான் அப்லோட் பண்ணுவேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.